வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கள் என்றால் இன்றைக்கு சமையல் காணொளி இல்லையானே.
இல்லை,
இன்றைக்கு வந்து இப்போ இங்கே வந்து மூன்று நாலு நாளாக தொடர்ந்து மழை.
மழை பெய்து கொண்டிருக்கு.
நாங்கள் நட்ட கண்டுகள் மரங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். என்ன அதெல்லாம் இப்போ மழையை ஏற்கனவே இங்கே தண்ணி தான், ஆனால் என்னத்தை தண்ணி வாங்கினாலும் மழையை அடித்து ஊற்றி வர ஒரு குளிர் வந்து இப்போ நாங்கள் நிலத்தில் விடுற தண்ணி வந்து நிலம் மட்டும்தான் குளிரும்.
அதெல்லாம் சிரிச்சு கொண்டு இருக்குது. அதான் இயற்கையான என்ன இயற்கையாக கிடைக்க.
ஆனால் மழை பெய்யக்குள்ளே வந்து இந்த சூழலே குளிரும், காற்று எல்லாமே குளிராக இருக்கும்.
ம்
என்ன அதுதான் இன்றைக்கு எப்படி அந்த மரங்கள் எல்லாம் இருக்குன்னு பார்ப்போம்.
எல்லாருமே குளிராக இருக்காம
ஏனென்றால் இந்த துளிர்த்து வந்துட்டுது ஓரளவுக்கு.
வந்து
அதோட வந்து நெல் வெட்டி சீசன் என்றபடியாக நாங்களும் நாலண்டைக்கு நெல் வெட்டணும்.
ம் மழை பெய்து கொண்டிருக்கிறது வந்து ஒரு விதத்தில் உண்மையாகவே கூடாதான் ஒரு விதத்தில்.
அதால் வந்து மழை வந்து அடித்து கொண்டிருக்கும் பாருங்க பின்ன. அதுதான்.
ஏண்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு விதைச்சு அறுவடை செய்கிற நேரம் வந்து அதை அழிக்கிற மாதிரி வந்துடும்.
ம் அதோட நாங்களும் அப்படியே பாருங்கள் பின்னால் வீட்டு வேலை துவங்கணுமென்று ரெடி பண்ணி கொண்டெல்லாம் இருக்கிறோம்.
அதான்.
அந்த கட்டம் வந்துட்டு தான் நான் அதை இப்போ மழையை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த மீட்டர் பாக்ஸ் மீட்டர் பாக்ஸ் மாற்றி போட்டோணும், அதுக்கும் போமெல்லாம் கொடுத்தாச்சு.
ஓ இப்போ மழை பெய்கிறபடியா
அதை மாற்றி பூட்டினால் வேலை துவங்கிடலாம்.
ம் பார்த்து
இந்த மழையை பார்த்தா ஏனென்றால் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும் தானே, இந்த சின்ன ஒரு கொட்டில்.
அப்போ
அப்போ அதை பிடுங்கி அங்கால போடணும், இந்த மீட்டர் பாக்ஸை மாற்றணும், வேலையாக துவங்கணும்.
அதை போட்டுக்கொண்டு அதான் இப்போ பார்ப்போம் வயலெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆ எங்களை
ஏன்னா நாங்கள் ம்
இப்போ நாங்கள் எங்களோட பயிர்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன வாங்க. இப்போ நாங்கள் பூசணி வச்ச வயலுக்குள்ளே நிற்கிறோம். என்ன
ஆனால் பூசணி கொஞ்சம் கொடி விட்டுட்டு பாருங்க.
ம் படர்ந்துருக்கு பாருங்க, அங்கே பாருங்கள் பக்கத்துல எல்லாம் இருக்கிறது எல்லாம் படருது.
அன்றைக்கு வச்சதை கண்டாங்க கொஞ்சம் கொடி விட்டுட்டு. ம் ரெண்டாவது
இப்போ இனி இந்த மழை முடிய ஒருக்கா சாரி போட்டு பசலை வச்சு தண்ணி கட்டி விட்டால் சும்மா நல்ல வேகமாக வளரும்.
ம் அதோட வளரும். அதை விட பாருங்க, இது வந்து கீரை. இது ஒரு தளிச்சல் கீரைன்னு சொல்கிறது.
ஓ தடிச்சல் கீரைன்னு சொல்லுவோம்.
இது வந்து இந்த பூசணி பருப்போட செய்கிற நல்ல சத்து இந்த கீரை உண்மையாகவே.
இதுவும் அந்த மசி மசிச்சு காய்ச்சி வேணும் ப பருப்போடு சேர்த்து. இங்கே பாருங்க,
பருப்போட போட்டு சமைக்கிறது இது.
தோட்டங்களுக்காக சும்மா முளைக்கிற கீரை இது.
ம் அதே மாதிரி மாங்கண்டெல்லாம் இவ்வளோ ஹெவியாக பூக்குமான்னு தெரியும் எங்களுக்கு.
இங்கே பாருங்க மாங்கண்டை, இங்கே பாருங்க இந்த மாங்கண்டை பூக்கம் பூத்துட்டு தானே.
ஏன்னா பூத்து இருக்குது. நாங்கள் வச்சு இப்போ தான் துளிர் விட்டு வளருதுன்னு பார்த்துனாங்க.
இங்கே
ஆனால் இவ்வளோ ஹெவியாக பூத்திருக்குன்றத ஒரு அதிசயம் தான் உண்மையாகவே.
இங்கே பாருங்க மாங்கண்டு பூத்துட்டுது.
என்ன பூத்துட்டுது. இது விளக்கே தலைச்சு பூத்துட்டுது. அவன் இந்த அளவுக்கு காய் சாத்தியமாகுமோ தெரியா என்ன தானே பூ கொட்டுமான்னு நினைக்கிறேன் காய்க்கும்.
ஓ இது சின்ன கண்டு தானே, ஆனால் இந்த மாங்கண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே காய்க்கும்.
ஆனால் வேகமாக பூத்துட்டு
இங்கே பாருங்க இஞ்சால எல்லாம் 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 நல்லா துளிர் விட்டு வருது.
இப்படியே ஃபுல்லாகவே பூசணி தான் துளிர் விட்டு வந்திருக்கு. என்ன ம்
இது கட்டியிருக்க என்னத்துக்காகண்டா காற்று க மாமரம் ஆடாமல் கொள்ளாமல் தடி அடித்து கட்டி இருக்கிறோம்.
ஆடி இந்த வேர்கள் வேர்கள் வந்து ஆட்டுப்படாமல் ஆரம்பத்தில் என்ன வைக்க
அதோட மரவள்ளிக்கெல்லாம் கீழே இது உடைச்சி விட்ருக்கோம் பார்த்தீங்களா, கட்டு உடைச்சி விட்ருக்குறோம். இங்கே பூசணி கண்டோல் மிச்சத்துக்கு வைக்கிறதுக்கு
நாற்று வச்சு கிடக்கு பூசணி. இந்த இலை உடைச்சது எப்படி இருக்கு என்ன இந்த இதுக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு அதுதான் வித்தியாசமாக தெரியுது. இதுக்குள்ளால பூந்து போகணும் போல இருக்கும்.
ஓ ஓ இது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உடைக்கணும் நாங்கள் போக. ஏன்னா கொஞ்சம் வளர
அதுதான். ஆனால் இந்த இந்த இனம் வந்து ஒரு வித்தியாசமான இனம் தானே, நல்லா சட்டாச்சி போய் நிற்கி பார்த்தீங்களா.
வித்தியாசம் என்ன. ம் அன்னைக்கு பிடுங்கி பார்த்தது நல்ல கிழங்கு விலை இல்லை. ஏன்னா மே சின்ன கிழங்கு இன்னொரு இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் அப்படி போக சரி.
ம் இன்னும் கொஞ்ச நாள் கிடக்கு, ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மாதம் போகணும். ம் ஓ
ஆனால் புதைக்குது இல்லை தர நல்ல நினைஞ்சு ஈரமாக இருக்கிறபடியே.
புதைக்குது, முழங்குது.
ம்
என்னென்றால் இந்த மழை பெய்தபடியாக பூசணியை வந்து அந்த சரியாக சாரி பசலை கொண்டு வச்சா தான் எலும்பு வீணம், இனி வளரு வீணம்.
ம் அதான்.
இன்றைக்கும் மழை பெய்யுது எங்கால் எங்கேயோ சுத்து.
ஆனால் முழங்குது.
இப்போ எங்களுக்கு உண்மையாக கடவுளேண்டு மழை வரக்கூடாது. ஏனென்றால் நெல் வெட்டுற சீசன்.
நாளைக்கு வெட்டுறதுக்கு இருக்குது.
அங்கே அந்த நெல்லை திருப்பி காட்டுங்க, அங்கே பாருங்க, அந்த நெல்லெல்லாம் நல்லா பழுத்துட்டுது,
ஆனால் ம் எல்லாம் பழுத்துட்டு இனி மழை பெய்தா இன்னும் சீக்கிரமாக அது விழுந்துடும்.
எல்லாம் விழுந்துடும், படு நட்டத்தில் போயிடும் முழுக்க.
விழுந்தா இப்போ இந்த வெட்டுறதுக்கு கஷ்டம். ஓ ஒரு மூன்று மாதம் கஷ்டப்பட்டுட்டு
இங்கே பாருங்க, இதெல்லாம் எப்படி துளிர் விடுதுன்னு பார்த்தீங்களா?
ம்
அதை விட நாங்கள் வேண்டி கொண்டு வந்து மாமரங்கள் கன்றுகள் எல்லாம் வச்சது ஒரு நல்ல ஒரு சீசனுக்கு.
சீசனுக்கோ மழை காலம் இனி இதோட நல்லா வந்துடும்.
ஏனென்றால் இனி வந்து மழை காலம் புள்ள குளம் குளம் இருக்குதான், ஆனால் தண்ணி கட்டுறதை விட மழை தண்ணி நல்லா தானே.
நல்லா வந்துடும் எங்களுக்கு.
ம் அதால
மாங்காண்டு மட்டும் இல்லை, கூடுதலாக வச்ச கண்டுகள் எல்லாமே இந்த மழை தண்ணிக்கு டக்குன்னு வந்துடும்.
டக்குன்னு வந்துடும். அங்காலே அப்படியே போவோம் நாள் பார்ப்போம்.
அதுக்குள்ள தேசியில் அதெல்லாம் இருக்கு.
ம் இந்த மழையெல்லாம் முடிய ஒரு கால் ஃபுல்லாக சுற்றி செருக்கி விட்டோம்னால் நல்லா நீட்டாக இருக்கும், பார்க்க வடிவாக இருக்கும்.
இதை பார்த்தீங்கன்னா ம் நீட்டாக இருக்கு. ஏன்னா மழைக்கு புல்லு புல்லும் அதே மாதிரி சிரிச்சு கொண்டு வரும்.
ஓ ஓ அதோட வந்து இதுகளெல்லாம் வெக்கைக்குள்ளே வந்து நாங்கள் எரு போட்டு தானே வச்சது.
கத்தரி. ஓ
அதால் வந்து பசலை வைக்கணுமென்ற அவசியம் இல்லை. இந்த இயற்கை பசலை வந்து நின்று வேலை செய்யும்.
ம் அதுமாதிரி கத்தரி வனம் இப்போ தான் பூக்க வலிக்கிட்டு இருக்கு கத்தரி. ஏன்னா ம் கொஞ்சம் அந்த பட்டு இப்போ வருது.
கத்தரி பூக்குது, படுது. என்ன ஒரு இதென்றால் இப்போ இந்த தற்சலாக இந்த மரவள்ளி நிற்கிறது யானைக்கு ஒரு கால் தெரிஞ்சிட்டு என்றால் யானை ஒவ்வொரு நாளும் பெற வலிக்கிட்டு மிஞ்ச.
சரி, கதை முடிக்கும் வரைக்கும் வரும்.
யானை ஒரு குணம் இந்த இப்படியான அதுக்கு விரும்பின சாப்பாடு எங்கே கிடைச்சதோன்னா அந்த அந்த இடத்துக்கு ஒவ்வொரு நாளும் வரும்.
அது கூடுதல் அந்த மனம் மனம் மனத்துக்கே வரும்.
அதோட வந்து அந்த நெல் வெட்டுற மனம் இருக்குது தானே, நெல்லுன்ற மனத்துக்கும் ஒவ்வொரு நாளும் வரும்.
ஆனால் கிட்டவா வெட்டு வெட்டுப்படுது உங்களுக்கு, வெட்டுப்படுது.
அங்கெல்லாம் அறிவு வெட்டுப்படுது. நாங்களும் நாளைக்கு நாலண்டைக்கு வெட்டணும் நாளைக்கு.
ம் இதில் பிலா ஒன்று வச்சிருக்கு, பிலா கண்டு ஒன்று வச்சிருக்கு. இது புதுசாக வச்சிருக்கு.
ஓ இது பிலா
ஆனால் தேசி பாருங்க ஃபுல்லாகவே இலை கொட்டி இங்கே இப்போ தலைக்குது.
அது இனித்தான் திருப்பி தலைக்கும்.
ம்
தேசின்ற குணமே அதுதான். இங்கே பாருங்க, இதுல எல்லாம் தென்னம்பிள்ளைகள் வச்சிருக்கிறோம். மழை முடிய ஒருக்கா செதுக்கி விட்டா சரி.
ம்
இப்போ என்ன நடந்தான்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து கொண்டு கேட்க நாங்கள் சொல்லி கொண்டு வந்தோம் தானே மழை வர போதுண்டு.
ஆனால் மழை மழை வந்துட்டு
மழை வந்து பார்த்தீங்களென்றால் பயங்கரமாக அடித்து பொழியுது.
அப்படியே உலகம்
எங்களுக்கு இப்போ வேண்டாம்ன்ற சாமான் தான் மழை, ஆனால் வேணுமென்று வந்து நிற்குது.
மழை உண்மையாக தான்.
இப்போ நெல் எல்லாம் அங்கே வயலுக்குள்ளே வந்து ஆக மழை பெய்தோண்டா விழுந்துடும், பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது.
ம் விழுந்தா
நீ மழை விட தான் போய் பார்க்கணும், விழுந்து நிற்குதான் நிற்குதான். என்னடா விழுந்து கொண்டால வெட்டலாது, மிஷினாலான வெட்டுறது.
வெட்ட கஷ்டமாக தான். விழுந்தாண்டா கொட்டிடும்.
பட் ஓ
இந்த மழைக்கு நெல்லும் கொட்டிடும். பழுத்த நெல் தானே கொட்டிடும் காஞ்ச நெல்.
எல்லாம் கொட்டுப்பட்டுரும். நாங்கள் இப்போ மழைக்கு வந்துருந்து இங்கே பாருங்க, வரத்த கச்சான் மழைக்கு வந்து வரத்த கச்சானும் பிளேண்டியும் தான் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு என்ன
ம் காம்பினேஷன் சொல்கிறது நல்லா
காம்பினேஷன் சொல்லி அதுக்கு எனக்கு என்ன ஏரியா காம்பினேஷன்.
நல்ல ஒரு
இங்கே பாருங்க,
ம் அதோட பிளேண்டி
அதோட பிளேண்டி என்ன பிளேண்டியை குடித்தாலும் ஜோசினா வந்து வேறு எங்கேயோ தான் போய் கொண்டிருக்கு.
போய் கொண்டிருக்கோம்.
இந்த மழை பெய்யுது நெல் என்ன வாடோ அப்படின்னு ஒரு மாமரங்கள் அதுகளெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதான்
மழைக்கு நல்ல வடிவா சிரிச்சு கொண்டு நிப்பினோம்.
மற்றதெல்லாம் பிரச்சனை நெல்லை தவிர என்ன
அது என்னவோ தெரியாத ஒவ்வொரு முறையும் கணக்காக வெட்டு நேரம் தான் இங்கே மழை பெய்யும். பாருங்க, மழை
நாங்க மட்டும் இல்லை, எங்கட வயல்ல மட்டும் இல்லை, எல்லாற்றையும் பாவம்.
எங்கட வயலன்னு மட்டும் இல்லை, முழு பேருக்குமே இதுதான் பிரச்சனை.
அது உண்மையாவே இஞ்சால எல்லாத்தையுமே பாவம் தான் உண்மையாவே.
அதை விட வெட்டு முடியவும் இல்லை. இப்போதான் நடந்து இப்போதான் ஸ்டார்ட்.
இப்பதான் ஆரம்பம் ஸ்டார்டோ.
ஒரு வயல் ரெண்டு வயல் அங்காலே ஒன்று இஞ்சாலே ஒன்று வெட்டி கொண்டிருக்கணும்.
ம்
அப்போ வந்து சரியான கஷ்டம்.
அதோட முழங்குது ஏன்னா மின்னி முழங்கி கொண்டும் இருக்கு.
ம்
இப்ப காத்து சரியான காத்தாவும் இருக்குது.
இந்த மின்னல் முழக்கத்துக்கு சரியான பயம். இருக்கே சொல்றா, இதுக்குள்ளால ஓடுறதுக்கு இடம் கொடுக்குவான். நான் கேட்டேன் என்ன செல்ல உழுது ஓட போறீங்கன்னு.
அதோட பாத்தீங்கன்னா நாங்க இருக்கிற வீடு எப்படி இதுதான் ஏன்னா மழைக்கு கொஞ்சம் போடவும்
ம் வீட்டை காட்டுங்க வீட்டை காட்டுங்கண்ட கேட்டாக்களுக்கு காட்ட போறோம் நாங்கள். இதுதான் இருக்கிற வீடு பாருங்க, இதுதான் எங்கட சொந்த வீடு. வடிவா பாருங்க. இனி கட்ட போற வீடு வந்து அது முதலே காட்டிட்டேன் ஆரம்பத்துல. ஏன்னா
ம் அது காட்டியிருக்கோம். அது ரெண்டு
இதைத்தான் பிடுங்கி அங்கால போடணும்.
போட்டுட்டு தான் இதுல வீடு ஏன்னா கட்ட போறோம்.
ம் எப்படி இருக்கு?
இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. மழை பெய்தாலும் விவசாயத்துக்கு கூடாதான் முழங்காம விட்டுதாண்டா இப்போதைக்கு என்ன நல்லது. சரியான காத்தாவும் இருக்குது பாருங்க. மரங்கள்லாம் மாறுறது தெரியுது பாருங்க. ஆ
சரியான காத்து அடிக்குது.
காத்தடிக்கும் சரியான மழையோ.
அதை விட சரியான மழை அடிக்குது பாருங்க, பயங்கரமான மழை பெய்யுது.
நாங்க தரைக்கு இருந்து ஓடிதான் வந்து நாங்களே
ஓடிதான் வந்து நாங்களோ.
மழை வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்படி மழை அடிச்சு பெய்யுது பாருங்க.
ம்
இவ்வளோ தண்ணி ஊற்றுவாரு. இப்படியே தண்ணி இங்கே பிடிக்கதான் போகுது. எங்கட வீட்டுக்கரை கரையா போகுது பாருங்க.
வீட்டுக்கு கரையில ரெண்டு வீட்டுக்கு நடுவுக்குள்ளால போவோங்க.
நடுவுக்குள்ளால போகுது பாருங்க.
அதோட இப்ப மழை பெய்யுற நேரத்தை பாருங்க. நாங்க மணிக்கூடல அங்கே இது மணிக்கூட எங்க ஓடி இருக்கிற ஓட்டு பார்த்தீங்களோ? மூன்று இருபத்தஞ்சு.
மூன்று இருபத்தஞ்சு. ம் ம் எல்லாம் நினையுது.
ஏன்னா சரியான மழை பெய்யுது.
ஓ
இப்போ இன்றையோட நாலாம் நாள் பெய்யுது. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் சொல்லுங்க.
பார்த்து நாங்கள் இப்போ மழை பெய்து கொஞ்சம் விட்டுருக்குது. வயல் பக்கம் போகிறோம் என்ன.
ஏனென்றால் வயல் நெல் என்ன மாதிரி இருக்குன்னு முதல் போய் பார்க்கணும்.
ம்
பாருங்க, மழை விட்டோன்னே வடிவா விடையில என்ன புள்ள இங்கே கூட பிடிச்சி கொண்டு தான் போகிறோம்.
ஓ சாரியா சாரியா தூரிக்கொண்டு இருக்குது என்ன.
நெல் விழுந்துட்டேன்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். இப்படியே போய் பார்ப்போம்.
ம்
இது பாருங்க,
தண்ணி போய்கொண்டிருக்கு. ஏன்னா தண்ணி ஓடுதுகள.
சறுக்குது கவனம்.
இந்த இந்த நெல்லெல்லாம் விழுந்துட்டுது.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வேற கிட காணி பாருங்க, இப்படி நெல் விழுந்து போய் கிடக்குண்டு.
ம்
இப்படி விழுந்தா மிஷினால் வெட்டி இயலாது. அதோட நெல்லெல்லாம் கொட்டு பட்டுரும்.
ம்
தண்ணி கீழால வந்து மூட முழுக்க முளைச்சி போடும். இங்கே பாருங்க, வெட்டு மிஷின் எல்லாம் இப்படி கொண்டு வந்து விட்டுருக்கணும் வந்து இல்லை மழைக்கெல்லாம் ஓடி வந்துட்டுனோம். இப்போ எங்களோட வயலுக்கிட்ட வந்துட்டோமே.
ம்
அங்கே அதில் தெரியுது நாங்கள் அன்றைக்கு மாம்பழ புட்டு போட்ட காவல் கொட்டிலேன்னு
கொட்டில். ஓ
பார்ப்போம். இங்கே இந்த இதுகள் ஒன்றும் பிள்ளை இல்லை.
இங்கெல்லாம் முன்னே இல்லை.
அங்கால எங்கடையா பார்ப்போம். இது வேறையா கடை விழுந்துருக்குது பார்த்தீங்களா, அதில் தெரியுது.
ம்
இஞ்சால பாருங்க, இப்போ தொடர்ந்து மூன்று நாலு நாள் மழையண்டபடியால் கூடுதலாக நெல்லுகள் விழும். இங்கே பார்த்தீங்களா இப்படி விழுந்து போச்சாண்டு. இப்படி விழுந்தா நெல்லுக்கு மேலால் அப்படியே தண்ணி வந்தோடனே முள்ளு நெல்லும் முளைச்சிடும். பாருங்க, ஓடத்துல அப்படியே கும்பியாக விழுந்துருக்குது. அங்கால பெருசாக விளையில தொட்டம் தொட்டமாக விழுந்துருக்குது. இப்படியே விழுந்தோன்னால் மிஷின் பட்டாது, பயங்கர கஷ்டமாக போயிடும்.
ஆனால் நாளைக்கு மழை பெய்யுதுன்னா சரி கதை.
நாளைக்கு மழை பெய்தால் நாளைக்கு மழை பெய்தா அப்படியே கையை விட வேண்டிய நெல்லை.
ஏன்னா
பாருங்க எப்படி இருக்கு. இப்போவும் மழை சரியாக துமிச்சு கொண்டு தான் இருக்குது இங்கே. ஆனால் இங்கே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டும்தான் இப்போ நாலஞ்சு நாள் தொடர்ந்து மழை பெய்யுது. கிளிநொச்சி பக்கமெல்லாம் மழையே இல்லை.
கிளிநொச்சி பக்கமெல்லாம் இல்லை மழை.
உண்மையாக தான். இதுக்குள்ளெல்லாம் பாருங்கள், எக்கச்சக்கமான நெல் விழுந்து போய் கிடக்குங்க.
ஓ இது நாளைக்கு மழை பெய்தா துண்டரை வெட்டு எல்லாமே போயிடும்.
ஃபுல்லாக விழுந்து போய் கிடக்கு. அதுதான் கிடக்கிறதும் விழுந்து போடும் எல்லாம்.
ஏன்னா விழுந்து போடும். மணி விழுந்தா அப்படியே தண்ணிக்கு விழுந்து நெல்லெல்லாம் கொட்டுப்பட்டுடும். என்ன மழை சாடியை தூர்றபடியாக கூட பிடிச்சிருக்கு.
ம்
பேரு சொன்னாலே சமைக்கலாம போயிடும் நினைஞ்சா.
அதுதான் உங்களுக்கு வருத்தம் வரக்கூடாதுன்னு பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு கூட தந்துட்டு நான் நனைஞ்சு கொண்டு வரேன்.
ஆனால் முறைப்படி உங்களுக்கு தான் தரணும். நான் எனக்காத ஓரளவுக்கு மழை தூத்தல் பரவாயில்லை, ஆனால் அவருக்கு தான் தும்மும்
மழை தும்மி பட்டாலே எனக்கு தும்மும்.
தும்மும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வயல் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே மஞ்சள் இல்லாமல் அப்படி தலைச்சு கொண்டு வந்துட்டு தான்.
ம் மஞ்சள் கண்டெல்லாம் வந்துட்டேங்க.
ம் இதை பார்த்தா அந்த இலை வந்து மணிவாழை இலை என்று சொல்லுவோம். அந்த அந்த இலையை ஒத்த மாதிரி இருக்கு. ஏன்னா பெருசாக ம் பெருசாக வரும்.
ஓ நல்ல பெருசாக வரும், மணிவாழை மாதிரி தான் வரும். இந்த அளவுக்கு வளர்ந்து
அதுலேயும் ம்
வாழை மாதிரி வரும், இந்த அளவுக்கு வரும். இப்படி இந்த அளவுக்கு கண்டிருக்கிறேன் நான்.
அது நல்லா பூக்கும்
அதோட கொக்கோ மரம் நல்லா செடிச்சு வளர்ந்துட்டு பாருங்க.
கொக்கோ. ஏன்னா
இங்கே இந்த இதில் நிற்கிறது கொக்கோ, அந்த வித்தியாசமான ஒரு இலை மாதிரி தெரியுது
இலை மாதிரி இருக்கிறது கொக்கோ.
கொக்கோ.
கொக்கோக்குள்ள கற்பூரவள்ளியும் இருக்குது.
ம் முக்கியமான மருத்துவ குணம் கொண்ட மரம்.
ரைட். ம்
இங்கே பாருங்க இந்த மாங்கண்டை, இது வந்து இந்த வீட்டு முத்தத்தில் நிற்கணுன்றதுக்காக அதுக்கேற்ற மாதிரி வச்சு நாங்கள் நாங்கள்
அப்படி ம் வச்சது அது நல்லா கட்டடிச்சு ரெண்டு கட்டு வந்துட்டு வேற கொஞ்சம் கட்டடிச்சு நல்லா துளித்து கொண்டு வருது.
ம் ஓ அதோட இது வந்து என்ன சொல்லுங்க அப்போ மம்பர்லா
அம்பர்லா அம்பர்லா. ம் அப்போ ஒரு வீட்டுக்கே என்ன எவ்வளவு மரங்கள் தேவையோ என்ன எல்லா மர எல்லா வகையான மரங்களும் நிற்கிது வச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் நிற்குதானே. அங்கால கத்தாழை, அங்கே அதுக்குள்ளே ஃபுல்லாக இஞ்சி நிற்குது, அதுக்குள்ளேயும் மஞ்சளும் நிற்குது.
ம்
அதோட வந்து இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
அதானதான்
முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் அண்டைக்கு வண்டி கொண்டு இந்த சட்டி வானை இருக்குதானே, அந்த பட்டியை பிரிக்க போகிறோம். இப்போ தான்
நாங்கள் இந்த பொடி இருக்கா திறப்போம்ப்பா.
ரெண்டு பட்டி கொண்டு வந்து நாங்களே
ம்
பாருங்க எப்படி கட்டி தந்துருக்கிறாரு. ரெண்டு பட் பட்டு பேப்பர் துண்டுகள்.
இதெல்லாம் இந்த பேப்பர்ஸ், வட்டு பேப்பர்கள், பேப்பர் சருகுகள் அப்படியே.
ம் இதுக்குள்ளே ஒன்றும் முடியாமல் இருந்தால் சரி. நாங்கள் முதலே காட்டு
என்ன உடையாமல் இருந்தால் சரின்னு சொல்லவே அம்மா வளைஞ்சு வேறங்க இப்படி உடைஞ்சு வச்சதில்லை. இந்த
என்னண்டு படிச்சிருக்கோம், பொட்டியை தலைகளை வச்சுட்டோமோ?
அது ஐயோ முக்கியமான ஒரு பொருள் போங்க சிஸ். என்ன தாஜி சட்டி
இல்லை, இது நல்ல சட்டி. சரி விடுங்க, அதை வைங்க, மற்றதை பார்ப்போம்.
கவலையாக கிடக்கு.
கவலையாக தான் கிடக்கு எனக்கு.
வேறு எத்தனை உடைஞ்சிருக்கு போது தெரியல, அது உடையல.
செம்ப கொண்டாங்க என்ன அங்கால வைங்க, அப்படியே இந்த தேரத்தில் வைங்க பொழுதே.
செம்பு ஓகே.
இந்த உடலை மட்டும் எடுப்போம், மழை பட்டா சில நேரம் பழுதாக போடும்.
சட்டி சேஃபாக வந்துட்டுது, அது உடையலை.
ம்
அது மாதிரி இது நாங்கள் சோறு போட்டு வைக்கிறதுக்கு ஏன்னா ஒரு கும்பா சட்டி மாதிரின்னு சொல்கிறது, கும்பா சட்டி.
ஓ
இதுவும் உடையில்லை. தண்ணி கப்புகளும் நீட்டாக இருக்கு, உடைஞ்ச கிடக்கு.
இதெல்லாம் பெருசாக உடஞ்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். மேலால் கிடக்கிறது நாங்கள் தூக்கி ஏதோ தலைகளை மாதிரி வச்ச மாதிரியா பட்டியை,
நாங்கள் வைக்க அதான் நாங்கள் கொண்டு வர கொண்டு வந்த முறையில் தான் இது உடைஞ்சிருக்குது.
அதுதான் போல
இதுகளே உடையலை,
வேலை மண்டு முடியே இல்லை.
டிஷ்களும் உடையலை. என்ன கவனம், உடையில உடையலைன்னு உடைச்சு போடாமல் உடையலை.
ம் எல்லாத்தையும் தூக்கி வெளியே வைங்க, ஒரே இதை பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொண்டு வந்த பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சேண்ணா.
ஓ
எப்படியும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு எண்பது கிலோமீட்டர் தாண்டி தான் கொண்டு வந்தாங்களே என்ன. அதில் ஒன்று ஒரு ஒரு பொருள் தான் உடைஞ்சது.
ம் கொண்டு வந்த பொருட்களை பார்த்தீங்களா?
அது
இவ்வளவு பொருட்கையும் ஒரு பொருள் வந்து எங்கே அது அங்கே கிடக்கு.
தான் இங்கே ஒன்று தான் உடைஞ்சிருக்கு.
நான் நினைக்கிறேன் நாங்கள்லாம் பெட்டியை வந்து பலம் மாறி எதுவும் வைக்கக்குள்ளே வந்து அண்டுபட்டுட்டோ தெரியல, கொண்டு வந்து உடைஞ்சிட்டு.
அம்மா ஏதோ வைக்க கண்டுபிட்டு
சரி விடுங்க. இந்த
உடைஞ்சதை நீ ஒன்றும் செய்யலாதேனே.
பார்ப்போம், ஒட்டி கட்டி பார்ப்போம்.
தாச்சி சட்டி. ம் இதோ ஒட்டையெல்லாம் ஒட்டலாமோ காடை ஓமன்று சொல்கிறேன், ஏதோ யோசனை இல்லை, உடைஞ்ச யோசனை இல்லை.
ஒட்டலாமா?
சரி அது.
இங்கே பாருங்க, இது இதுதான் எனக்கு இந்த மண் தண்ணி குடிக்கிறே இருக்கல்லோ, அது ரெண்டும் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் எனக்கு இந்த டிஷ்ஷு எல்லாம் பிடிச்சி. இங்கே இந்த டிஷ் இருக்குல்ல, இங்கே பாருங்க, இன்னொரு அழுத்தம் இன்னும் வடிவாக இருக்குன்னு பாருங்க.
ம் அதுதான்
இதெல்லாம் நல்ல கவனமாக வந்துட்டு என்ன
எல்லாம் உண்மையிலேயே வந்துட்டுது. அடுத்த நாளே அஞ்சு சமையல் இந்த சட்டியில் ஆரம்பிக்க போகிறோம். என்ன
அந்த சட்டியிலையா
அது அந்த சட்டியில் நான் என்னத்தை போடுறோம்?
அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அவியும் அந்த சட்டி.
அஞ்சு கிலோவுக்கு
இங்கே எந்த பெரிய சட்டியா
பெட்டிய சட்டி ஒன்று வண்டிக்கிறோம் பாருங்கள். நீங்கள் எல்லாரும் சொல்லி கொண்டு வந்தீங்க எங்களுக்கு சின்ன சட்டியில் கிண்டுறோம், காணாது காணாதுன்ட்டு. நாங்கள் பெட்டிய சட்டி வண்டிக்கிறோம்.
எங்க அகப்பு செட் கொஞ்சம் கிடந்தது,
ஓ அப்போ கொஞ்சம் பண்ணாங்களோ
மிஸ் பண்ணிட்டோமோ? Right right.
பார்த்தீங்களா? எல்லாம் கணக்கு கணக்கான அகப்பையாள்.
ம்
இது பாருங்க,
பாருங்க.
ஒவ்வொரு ஒரு சைஸில் வேண்டி இருக்குது. இது வந்து அந்த கிண்டுறது, இந்த இப்படி இப்படி கிண்டலாம்.
ம் இது இந்த பாருங்க ஒரு டிஷ்களுக்கு போட்டு. இது அகப்பையில், இது தட்டு அகப்பை.
ஆ அது சட்டை தோசை சுடலாம்.
ம் தோசை சுடுறது இப்படி எடுக்கக்கூடியது. கொஞ்சம் அப்பம் எடுக்கலாம் அப்படி. இது பெரிய பெரிய அப்பை இந்த சட்டிக்கு.
ஆ
இந்த சட்டியை காணாதான் போட அந்த அப்பை. என்ன இது கண்ணு அப்பை.
ஓ
இது இஞ்சி அண்டை நாங்கள் காட்டி நாங்கள் கண்ணு அப்பை பொரிக்கிற இப்போ மீன் பொரியலோ இல்லாட்டி மிளகறி என்னென்னாலும் பொரிக்கிறது எடுக்கிறது.
ஓமண்ணா பொரிக்கிறதுக்கு நல்லதுண்ணா.
இது பெனை மரத்தால் செய்தது.
அந்த மாதிரி பொடிகளெல்லாம் நல்லா இருக்குண்ணா.
பெனை பெனை பெனையண்டபடி தான் அவ்வளோ உறுதியாக இருக்குது பேர்.
இங்கே ஒரு நல்ல உறுதியாக இருக்குது பொடி.
ரைட். அதே மாதிரி கோப்பை.
எல்லாம் வந்துட்டேண்ணே.
ஓ
அப்போ நாளை என் சமையல் இதுலையோ?
மழை இல்லாட்டிக்கு கட்டாயம் இதில் இது என்ன ஏதாவது ஒரு பாத்திரம் பயன்படுத்தி சமைப்போம்.
ஓ இங்கே வந்து சரியாக மத்தியானம் போல் மழை வாரபடியாக இல்லை எல்லாம் பெரிய பிரச்சனையாக கிடக்குண்ணே.
அதான் அதான் பாருங்க, இதே ஒரு கண்காட்சி மாதிரி தான் இருக்கு என்ன இவ்வளோ பொருளும்.
இன்றைக்கும் அதுதான் நடந்தது. ம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் வந்து மீட்டர் பாக்ஸை கலட்டி போட்டுறதுக்கு நாங்கள் ஒட்டி கொண்டு வந்து நட்டுருக்குறோம்.
ஓ இப்படித்தான் செய்ய சொல்லி சொன்னது என்ன.
ஓ இதில் வந்து எல் கலட்டி அந்த உலண்டி மாதிரி இருக்கும் கப்பி, அதை பூட்டி போட்டு இதில் வந்து மீட்டர் பாக்ஸை போட்டுக்கணும்.
ம்
இதில் ஒரு பலகை கொண்டு பூட்டி கொடுத்து விட்டா சரி.
தற்காலிகமாக பூட்டுறதுக்காக இது செய்ய சொல்லியிருக்குது.
ம் அதுதான். பட் இதை வந்து மழை படாமல் இதுக்கு மேலே ஒரு இது ஒன்று அடிச்சு விடுவாங்க.
மேலே தகரம் மேலே அடிக்க ஏதாவது ஒன்று வச்சு மேலே அந்த மழை தண்ணி போடாமலுக்கு செய்யணும்.
ம்
பாருங்க மஞ்சள் நாங்கள் பேக்கெட்டில் வச்சு நாங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்க என்ன நல்லா.
மழை பெய்தோன்னு பார்த்தீங்களா எல்லாம் ஒரு பார்க்கவே ஒரு கடும் பச்சை பசையிலண்டு எங்களுக்கே தெரியுது.
ம் பாருங்க பேக்லேயும் தண்ணி நிற்கிது பாருங்க.
நல்லா வளர்ந்து கொண்டு வந்துட்டு. ம் பேக் தானே, மற்ற பேக்கில் ஃபுல்லாக நிற்காது, அடியில் ஓட்டை தானே போயிடும்.
என்ன இந்த ஓட் அடி ஓட்டை இருக்குது.
இவருங்க மாங்காய் மா மரவெல்லாம் இப்படி துளிர்த்து கொண்டு வரீங்க.
இதெல்லாம் ஆக பெரிய மரமாக வளராது. ஒரு சி ஒரு அளவான இந்த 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 கணக்குலேயே நல்லா காய்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ ஒரு கணக்கில் வந்து நின்றும். ம் மற்ற அன்னாசி எல்லாம் முழுக்க துளிர்க்குது தெரியுமோ?
ம்
நாங்கள் நட்டது. ஜே கொய்யா, அந்த ஆப்பிள் கொய்யா
இது பெரிய என்ன கொய்யா, அந்த ஆப்பிள் கொய்யா.
அன்னாசியை பார்ப்போம் என்ன.
அன்னாசி ஃபுல்லாக துளிர்க்குது.
அன்னாசி வந்து புருவத்தில் வச்சிருக்குது என்ன.
ம்
ம் அதோட கருப்பு நிற்கிது என்ன. புதைக்குது
அதெல்லாம் துளிர்க்குது. என்னென்றால் மழை பெய்தபடியால் புதைக்குது.
புதைக்குது. ஓ இது துளிர்க்குது தான், இங்கே நல்லா துளிர்த்துருக்கு.
ம்
இது துளிர்க்குது. நல்லா கரும்பு, இது கரும்பு.
அங்காலே எல்லாம் அப்படியே லைனில் துளிர்க்குது. இது கரும்பு இஞ்சால பாருங்க, இந்த நெல்லும் எல்லாம் பட்டுற பருவம் இதுக்குள்ளேயும் விழுந்துட்டு.
இங்கேயும் கொஞ்சம் விழுந்துட்டுது பாருங்க. இதுக்கே கொஞ்சமாக விழுந்துட்டு.
மற்ற அங்கால அம்மா பார்க்க போகிறா, மாடு பார்க்க போகிறா அம்மா. இங்கே ஒரு மாட்டு கண்டு புள்ள ரெண்டு கத்துறாருன்னா
ம்
நாங்கள் அப்போ என்ன வீடியோ முடிப்போமோ?
முடிப்போம்.
உண்மையிலேயே பார்த்தீங்களா ஓரளவுக்கு எங்களோட தோட்டமும் சுற்றி காட்டி எங்களோட நெல் வயல் மழையால் விழுந்து கிடக்குறேன் இன்றைக்கு.
இந்திய நிலவரம், இந்த இந்த தோட்டம் நாங்கள் ரெண்டு பேரும் காட்டியிருப்போம் என்ன.
ஓ
இப்போ இந்தியா நிலவரம், இந்த மலைக்கு பிறகான நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டியிருக்கிறோம்.
மழைக்கு பிறகு உண்மையிலேயே எங்களுக்கு தோட்டம் பிரச்சனை இல்லை, அது வெறும் இப்படி என்ன இப்படி மழை பெய்யுது, இப்படி அடித்தாலும் வரும்.
ஆ
அது மாதக்கணக்கில் மழை பெய்தாலும் வந்து தண்ணி வந்து டக்குன்னு வழிஞ்சு ஓடிடும்.
நேரம்
ஆனால் நெல் வந்து சரியான ஒரு சேதத்தை கொண்டுற போதுன்றது மட்டும் வடிவாக விளங்குது.
ஆனால் வயல் வடிவா விளங்குதோ.
பாப்போம், உங்களுக்கு அடுத்த நாளைக்கு சாப்பாடு வீடியோ செய்தாலும் அந்த விஷயம் சொல்லுவேன் என்ன எப்படி இருக்குதுண்டு.
அதானே அதானே அதான். ம்
ஏனென்றால் கிட்டத்தட்ட மூன்று மூன்றரை மாதம் கஷ்டப்பட்ட ஒரு ம் ஒரு அஞ்சாறு நாளையில் பாருங்கள் இப்படி வந்துட்டோன்னா ஒன்றும் செய்யலாது.
கஷ்டப்பட்டு கடைசியில் என்ன பலன் கிடைக்கிற டைமில்
இதோட இந்த வீடியோ முடிப்போம் என்ன.
முடிச்சு கொள்வோமோ.
நன்றி, வணக்கம்.